திமுகவை விரட்டி அடிப்பேன். புதிய பதவியேற்பு விழாவில் annamalai அதிரடி சபதம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் கடந்த 4 ஆண்டுகளாக annamalai மாநில தலைவராக இருந்து வந்த நிலையில் இன்றைக்கு பாஜகவின் 13வது மாநில தலைவராக nayinar nagenthiran ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் annamalai குறித்து பலரும் பேசும்போது, தமிழ்நாட்டில் பாஜகவின் பெயரை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்தவர் annamalai. கட்சியை பெரிய அளவில் வளர்க்க வேண்டும், வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று அவருக்கு டெல்லி மேலிடம் அசைன்மெண்ட் கொடுத்தது. அதன்படி 24 மணி நேரமும் ஓயாது உழைத்து பாஜகவை முக்கிய கட்சியாக வளர்த்தெடுத்துள்ளார் annamalai. அவரது உழைப்பு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதோடு ஆளும் கட்சியான திமுகவுக்கு ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சி அட்டாக்குகளை கொடுத்து வந்தார். அதோடு திமுக ஊழல்களை டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற பெயரில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அந்த வகையில் இன்றைக்கு பாஜகவை ஒரு முக்கிய கட்சியாக வளர்த்ததுதான் அவர் nayinar nagenthiran கையில் ஒப்படைத்துள்ளார் என்று பலரும் அண்ணாமலையின் செயல்பாட்டை உயர்வாக பேசினார்கள். அதையடுத்து annamalai பேசும்போது, இந்த பாரதிய ஜனதா கட்சியில் நான் தலைவராக வந்தபோது யாரையும் எனக்கு பெரிதாக தெரியாது, என்னையும் யாருக்கும் தெரியாது. ஆனால் இங்கே மிகப்பெரிய சீனியராக இருந்த பலரும் எனக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அதன் காரணமாகவே இந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் முயற்சியில் தீவிரமடைந்தேன். அதற்கு டெல்லி தலைவர்களும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஊழல் திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும். இதற்காகவே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்பட்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக நான் முழுமையாக உழைப்பேன். அண்ணன் nayinar nagenthiran தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் அவரது பின்னால் நாங்கள் அனைவரும் அணி திரண்டு நிற்போம். நான் எப்போது மாநில தலைவர் ஆனேனோ அப்போதே தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று சபதம் எடுத்தேன். அந்த சபதத்திலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். அதற்காக இன்னும் கடுமையாக உழைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறினார் annamalai. அவரது இந்த பேச்சை கேட்டு அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். அதோடு இன்றைய தினம் nayinar nagenthiran பாஜக மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் annamalai தேசிய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே ஹெச் ராஜா உள்பட பல சீனியர்கள் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கும் நிலையில் தற்போது அண்ணாமலையும் அந்த பட்டியலில் சேர்ந்துள்ளார். அதோடு அண்ணாமலைக்கு தமிழ், ஆங்கிலம் மட்டுமின்றி ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளும் தெரியும் என்பதால் தென் மாநிலங்களை வழிநடத்தி செல்லும் ஒரு முக்கிய பொறுப்பை அவருக்கு டெல்லி மேலிடம் கொடுத்துள்ளதாம். அதன் காரணமாக பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருந்து அடுத்தபடியாக இன்னும் பெரிய அளவில் annamalai தனது அரசியல் செய்ய போகிறார். அதனால் இதுவரை தமிழ்நாட்டில் மட்டுமே அண்ணாமலையின் குரல் ஒலித்து வந்த நிலையில் அடுத்தபடியாக தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல மாநிலங்களிலும் அண்ணாமலையின் குரல் ஒலிக்கப் போகிறது.
அடுத்த செய்தி. OPS TTV விவகாரத்தில் கரார் காட்டும் எடப்பாடி, amithsha போடும் புதிய பிளான். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தனக்கு எதிரானவர்கள் யாரும் அதிமுகவிற்கு வரக்கூடாது, அப்போதுதான் பொதுச் செயலாளராக நீடிக்க முடியும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதன் காரணமாகவே அதிமுக உடைந்து பல துண்டுகள் ஆனாலும் அதை பற்றி அவர் கவலைப்படுவதில்லை. அதோடு மீண்டும் 2026 தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தால் அதன் பிறகு மீண்டும் அந்த கட்சியால் எழுந்து நிற்க முடியாத நிலை ஏற்படும் என்ற போதிலும் அவர் பிடிவாதமாக இருந்து வருவதாக அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆனால் பாஜகவும் எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படியே அதிமுகவில் இணையும். தமிழ்நாட்டில் எங்களது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS உள்ளிட்ட பலர் இருக்கிறார்கள். நாங்கள் அனைவரும் அதிமுகவுடன் இணைந்து தேர்தலை சந்திப்போம் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ டிடிவியும் OPSும் அதிமுக கூட்டணிக்குள் வரக்கூடாது என்று இப்போது வரை தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறாராம். அதற்கு amithsha இப்போது வரை ஒத்துக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணிக்கு பல கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து பார்த்தார். ஆனால் ஒரு கட்சி கூட அவரை நம்பி அந்த கூட்டணிக்கு வரவில்லை. விஜய் இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய போது கூட பாதிக்கு பாதி தொகுதிகளை தமிழக வெற்றி கழகத்திற்கு கேட்டவர் 2.5 ஆண்டு முதலமைச்சர் பதவியும் கேட்டார். இதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி தெரித்து ஓட்டம் பிடித்தார். அதனால்தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்கவே மாட்டோம் என்று கூறி வந்தவர் வேறு வழி இல்லாமல் டெல்லி சென்று amithsha இடத்தில் சரண்டரானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் டிடிவி தினகரன், OPS போன்றவர்கள் கூட்டணி என்ற பெயரில் உள்ளே வந்தால் அது தனக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்ற ஒரே காரணத்தினால்தான் அவர்களை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடாது என்று அவர் கூறுகிறாராம். அதனால்தான் அதிமுக கூட்டணிக்குள் எந்தெந்த கட்சிகளை சேர்க்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவெடுப்போம் என்று அவர் கூறுகிறாராம். ஆனால் amithshaவோ எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தவர்களை சேர்த்து கொண்டுதான் ஆக வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு கொடுக்கும் சீட்டுகளில் நாங்கள் அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம் என்று கூறி வருகிறார்கள். அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் அதிமுக பக்கம் பாஜகவுக்கும் இடையில் ஒரு உரசல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவரை நம்பி அதிமுக கூட்டணிக்கு யாருமே வரவில்லை என்பதால் பாஜகவையும் விட்டுவிடக்கூடாது என்று கடைசி நேரத்தில் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும் என்று அவருக்கு பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்து வருவதால் amithshaவின் இது போன்ற கண்டிஷன்களுக்கு போக போக எடப்பாடி பழனிசாமி பணிந்து விடுவார் என்றும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி. வெற்றிக்கு அடிக்கல் நாட்டிய amithsha, மீண்டும் காலில் செருப்பணிந்தார் annamalai.
தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் என்னுடைய காலில் செருப்பை அணிய மாட்டேன் என்று சபதம் எடுத்திருந்தார். அதன்படி கடந்த சில மாதங்களாக எங்கு சென்றாலும் காலில் செருப்பு அணியாமலேயே அவர் சென்று வந்தார். இந்த நிலையில் இன்று புதிய பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட nayinar nagenthiran 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற்றே தீரும். அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை மத்திய அமைச்சர் amithsha நடத்திவிட்டார். அதனால் எக்காரணம் கொண்டும் இது மிஸ் ஆகாது என்று கூறியவர், annamalai அவர்கள் தன்னுடைய காலில் செருப்பு அணிந்து கொள்ள வேண்டும், அவர் போட்ட சபதம் நிறைவேறுவது உறுதியாகிவிட்டது என்று சொல்லி அதே மேடையில் புதிய செருப்பை கொண்டு வந்து அனைவர் முன்னிலையிலும் annamalaiயின் காலில் செருப்பு அணிய வைத்தார் nayinar nagenthiran. இதை பார்த்து அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் பெரிய அளவில் கரகோஷங்களை எழுப்பி ஆரவாரம் செய்தார்கள். அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு annamalaiயை செருப்பணிய வைத்திருக்கிறார் nayinar nagenthiran. அடுத்த செய்தி, mk.stalin ஒரு தொடை நடுங்கி, எடப்பாடி வெளியிட்ட அறிக்கை. தமிழ்நாட்டை டெல்லியிடம் எடப்பாடி பழனிசாமி அடகு வைத்து விட்டதாக mk.stalin ஒரு அறிக்கை வெளியிட்டதை அடுத்து அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதில் திமுக அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க பேச்சு mk.stalin தூக்கத்தை கெடுத்த அதே வேளையில் அதிமுக பாஜக கூட்டணி செய்தியும் அவரது தலையில் இடி போல் இறங்கியுள்ளது. அதன் காரணமாகவே பீதியின் உச்சத்தில் இருக்கிறார். திமுக செய்த வரலாற்று பிழைகளை எங்கள் கூட்டணி மூலம் திருத்தி எழுதுவோம், தமிழ்நாட்டு நலனுக்காக குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று மத்திய அமைச்சர் amithsha அறிவித்திருந்தார். அதையடுத்து அது என்னவாக இருக்கும் என்று இரவு முழுக்க mk.stalin தனது தூக்கத்தை தொலைத்திருப்பார் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வை தாங்களே கொண்டு வந்துவிட்டு அதற்கெதிராக mk.stalin அரசியல் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார். இவர் ஓட்டிய திரைப்படரில் முடியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதிமுக தமிழ்நாட்டின் உரிமைகளை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது. காவிரி உரிமையை பெங்களூரிலும் முல்லை பெரியார் உரிமையை திருவனந்தபுரத்திலும் அடகு வைத்தது திமுக அரசுதான். ஊழலின் உச்சத்தில் இருக்கும் இந்த mk.stalin எங்களை விமர்சிப்பதற்கு அருகதையற்றவர். அதோடு ரெய்டுகளுக்கு பயந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்று வீடியோ வெளியிட்டவர் இப்போது அது போன்ற வீடியோக்களை கூட வெளியிட முடியாத அளவுக்கு தொடை நடுங்கிக் கொண்டிருக்கிறார் mk.stalin. அவர் கண்ணில் பயம் தெரிகிறது என்று அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
நண்பர்களே, புதிய பதவியேற்பு விழாவில் annamalai எடுத்த அதிரடி சபதம். 2026 தேர்தலில் வெற்றிக்கு amithsha அடிக்கல் நாட்டிவிட்டார் என்று சொல்லி annamalai காலில் புதிய தலைவரான nayinar nagenthiran அதே மேடையில் செருப்பு அணிய வைத்தது மற்றும் OPS TTV தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் செய்து வரும் நிலையில் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வந்து போட்டியிட வைக்க amithsha திட்டமிட்டு வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.